உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
திருகோணமலையை அமெரிக்கா தனது தளமாக மாற்றினால் சீனாவின் கடல்வழி விநியோக பாதையை ஒரே நிமிடத்தில் முடக்க முடியும் என்று கூறப்படுகிறது. திருகோணமலையை கைவசம் வைத்திருப்பவர் இந்திய பெருங்கடலையே ஆளுவார். இது நெப்போலியன் போனபார்ட் ஒருமுறை குறிப்பிட்ட புகழ்பெற்ற வாசகம். அவ்வாறு இருக்கையில் இன்று 2026 புவிசார் அரசியலில் அந்த வாசகம் மீண்டும் உயிர் பெற்றுள்ளது. ஒரு இயற்கை துறைமுகம் எவ்வாறு உலக வல்லரசுகளின் சதுரங்க ஆட்டத்தின் களமாக மாறப்போகிறது என்பதன் பின்னணியில் உள்ள அதிர்ச்சிகரமான உண்மைகளை நாம் தற்போது ஆராய இருக்கிறோம். அந்த வகையில் திருகோணமலை உலகின் நான்காவது பெரிய இயற்கை ஆழமான துறைமுகம். இதன் தனித்துவம் என்னவெனில், எந்த காலநிலையிலும் உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பல்களும் விமான தாங்கி கப்பல்களும் இங்கு எளிதாக வந்து தரித்து நிற்க முடியும். உலக வர்த்தகத்தின் இதய துடிப்பான கிழக்கு மேற்கு கடல்வழி பாதைக்கு மிக அருகாமையில் இது அமைந்திருக்கிறது. இதன் புவியியல் அமைப்பு எதிரி நாடுகளின் ஏவுகணை தாக்குதல்களில் இருந்து கப்பல்களை பாதுகாக்கும் இயற்கை அரணாக செயற்படுகிறது. எவராலும் எளிதில் தாக்க முடியாது. இலங்கை தற்போது சந்தித்து வரும் பொருளாதார நெருக்கடியும் அதற்காக வழங்கப்பட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் கடன்களும் வெறும் மனிதாபிமான உதவிகள் அல்ல. இந்த கடன் நிபந்தனைகளை பயன்படுத்தி இலங்கையை திணறடித்து அதன் சொத்துக்களை கையகப்படுத்தும் வேலைகள் இடம்பெறுகிறது. குறிப்பாக திருகோணமலை துறைமுகத்தை அமெரிக்கா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர இந்த கடன் பொறியை ஒரு கருவியாக பயன்படுத்த துடிக்கிறது என்ற கோணங்களில் பார்வைகள் அமைகிறது. குறிப்பாக IMFஇன் கடுமையான சீர்திருத்த நிபந்தனைகள் இலங்கையை திணறடிக்கும் பொழுது, கடனை திருப்பிச் செலுத்த முடியாத சூழ்நிலை உருவாகும் பொழுது அரச சொத்துக்களை தனியார் மயமாக்கவோ அல்லது நீண்டகால குத்தகைக்கு விடவோ வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஹம்பாந்தோட்டை துறைமுகம் சீனாவிற்கு 99 ஆண்டுகள் குத்தகைக்கு சென்றதைப் போன்று திருகோணமலையை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர அமெரிக்கா இந்த கடன் பொறியை ஒரு கருவியாக பயன்படுத்த வாய்ப்புகள் உள்ளது என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். இதே நேரம் வரலாற்றின் பக்கங்களை நாம் புரட்டி பார்ப்போமேயானால், திருகோணமலை புலிகளின் முழு கட்டுப்பாட்டில் இருந்த சமயம் அமெரிக்கா ஒரு ரகசிய பேரம் பேசியது. திருகோணமலை துறைமுகத்தை தங்களிடம் தந்துவிடுமாறும் அதற்கு பதிலாக அரசியல் அங்கீகாரத்தை வழங்குவதாகவும் ஆசை வார்த்தை கூறியதாகவே வரலாறு கூறுகிறது. ஆனால் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் அதை தெள்ளத் தெளிவாக மறுத்துவிட்டதாகவுமே கூறப்படுகிறது. திருகோணமலையை அமெரிக்காவிடம் கொடுப்பது என்பது இந்தியாவின் பூகோள நலனை பாதிக்கும், அண்டை நாடான இந்தியாவுக்கு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தும். இத்தகைய வரலாற்று தவறை விடுதலை புலிகள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் என்று அவர் ஆணித்தரமாக மறுத்துவிட்டார்.
அன்று விடுதலை புலிகள் எடுத்த அந்த தீர்க்க தரிசனமான முடிவுதான் தெற்காசியாவின் பாதுகாப்பையே உறுதி செய்தது எனலாம். தற்போது உலக பொருளாதாரத்தை மாற்றியமைக்க முயலும் பிரிஸ் கூட்டமைப்பு அமெரிக்க டொலருக்கு மாற்றாக ஒரு நாணயத்தை கூட கொண்டு வர முயல்கிறது. அதை தடுக்க அமெரிக்கா பெரும் பிரயத்தனமும் காட்டுகிறது. சீனா தன்னுடைய பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தின் மூலம் இந்திய பெருங்கடலில் பல துறைமுகங்களை கைப்பற்றியும் இருக்கிறது. திருகோணமலையை அமெரிக்கா தன்னுடைய தளமாக மாற்றினால் சீனாவின் கடல்வழி விநியோக பாதையை ஒரே நிமிடத்தில் முடக்க முடியும். இதன் மூலம் பிரிஸ் நாடுகளின் வர்த்தக மேலாதிக்கத்தை அமெரிக்காவால் சிதைக்கவும் முடியும். ஒருவேளை மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் ஆசியாவின் மையப்புள்ளியாக திருகோணமலை இருக்கும். உலகப் போரின் போது விமானம் தாங்கி கப்பல்களுக்கு எரிபொருள் நிரப்பவும் பழுது பார்க்கவும் இங்கிருக்கக்கூடிய 99 எண்ணெய் குதங்களும் அமெரிக்காவிற்கு பெரும் பலமாகவும் அமையும். உலகப் போரொன்று தொடங்குமேயானால் விமான தாங்கி கப்பல்களுக்கு எரிபொருள் நிரப்பவும் பழுது பார்க்கவும் திருகோணமலையை விட சிறந்த இடம் ஆசியாவில் வேறு எங்கும் இல்லை. 1942 ஜப்பானியர்கள் சிங்கப்பூரை கைப்பற்றிய பொழுது பிரிட்டிஷ் படைகளுக்கு புகலிடம் கொடுத்தது இதே திருகோணமலைதான். அதே வரலாறு தற்போதும் திரும்ப வாய்ப்புள்ளது. திருகோணமலையில் அமெரிக்கா நிலை பெற்றால் அது ஆசியாவின் பாதுகாப்பு சமநிலையை முழுமையாக மாற்றிவிடும். இந்தியாவின் தென்பகுதியை முழுமையாக கண்காணிக்கும் வாய்ப்பும் அமெரிக்காவுக்கு கிடைக்கும். வியட்நாம் முதல் சிங்கப்பூர் வரையிலான கடல் பரப்பை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரலாம். மத்திய கிழக்கிலிருந்து சீனா மற்றும் ஜப்பானுக்கு செல்லும் கச்சா எண்ணெய் கப்பல்களை திருகோணமலையிலிருந்து கொண்டு கட்டுப்படுத்தவும் முடியும். உலக வரலாற்றில் அமெரிக்காவின் அடாவடி அரசியல் எவரும் அறிந்ததுதான். ஏனெனில் வெனிசுலா நாட்டிற்குள் அத்துமீறி புகுந்து அந்நாட்டு தலைவர் மதுரோவை சிறைபிடிக்க முயன்றது, ரஷ்யாவின் எண்ணெய் கப்பல்களை கடற்பரப்பில் சட்டவிரோதமாக கைப்பற்றியது மற்றும் டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்து தீவை தமதாக்கிக் கொள்வோம் என திமிராக பேசி வரும் அமெரிக்காவின் அராஜக பட்டியல் நீண்டு கொண்டே வருகிறது என்று நாம் கூறலாம். இதே நிலைதான் திருகோணமலைக்கும் வரலாம். ஒருவேளை அமெரிக்கா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி திருகோணமலையை கைப்பற்றுவதற்கு முயன்றால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோ அல்லது பயங்கரவாதத்தை ஒழித்த வீரர்கள் என்று மார்த்தட்டிக் கொள்ளும் இலங்கையின் முப்படைகளோ எதுவும் செய்ய முடியாமல் திணற வேண்டிய நிலையும் ஏற்படலாம். வல்லரசுகளின் அதிகாரத்தின் முன் இவர்கள் கைகட்டி வேடிக்கை பார்க்க வேண்டியிருக்கும். அவ்வாறு ஒரு நிலை வரும்பொழுதுதான் சிங்கள தேசத்திற்கு விடுதலை புலிகளின் அருமை என்னவென்று புரிய ஆரம்பிக்கும் என்றும் பலரும் தமது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். ஏனெனில் திருகோணமலை என்பது வெறும் மணலும் கடலும் சார்ந்த பகுதியல்ல. அது ஆசியாவை கட்டுப்படுத்த விரும்பும் வல்லரசுகளின் கோல்டன் he. அன்று அந்த கோல்டன் ஹீயை பாதுகாத்த விடுதலை புலிகளை அழித்ததன் விளைவை இன்று ஒட்டுமொத்த தீவும் அனுபவிக்க தொடங்கியுள்ளது என்று கூறுகிறார்கள். டொலர் ஏகாதிபத்தியம் திருகோணமலையை விழுங்கும் போது சிங்கள தலைவர்கள் மௌனமாக நிற்பதை தவிர வேறு வழி என்னவாக இருக்கும்? ஆக நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.